இவர்களா கல்வியிலே சிறந்த மாநிலம் தமிழ்நாடு என்று திரு ஸ்டாலின் அவர்கள் பக்கத்து மாநிலம் தெலுங்கானா மாநில முதலமைச்சர் கொண்டு வந்து இங்கே அவர் இந்த நிகழ்ச்சி நடத்தினார். ஏன்னா அங்க தெலுங்கானா முதலமைச்சருக்கு தெரியாது, தமிழ்நாட்டில் என்ன நடக்குன்னு தெரியாது. வேண்டுமென்று ஒரு தவறான தகவலை கொடுத்து அவரை தமிழ்நாட்டுக்கு வரவழைச்சு இங்கே இருக்கின்ற தமிழக அரசை புகழ்ந்து பாடியிருக்கிறார். இது முற்றிலும் தவறானது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுதுதான் கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. பள்ளி கல்வித்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். வேற எந்த அரசாங்கமும் அவ்வளவு நிதி ஒதுக்கீட்டது கிடையாது. இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது ஒரே நேரத்தில் 20,000 பேரை, 20,000 ஆசிரியர்களை சென்னைக்கு அழைத்து புதிதாக அந்த 20,000 பேர் ஆசிரியர்கள் ஒரே நேரத்தில் பணியாணை வழங்கிய ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்னைக்கு அப்படியா இருக்குது? இல்ல. இன்னைக்கு ஆசிரியர்கள் எல்லாம் மன வேதனையில் இருக்கிறாங்க. அவர்கள் அந்த 1.5 லட்சம் ஆசிரியர்கள், அந்த ஆசிரியர்கள் உச்ச நீதிமன்ற தகுதி தேர்வு, அந்த தகுதி தேர்விலே தேர்ச்சி பெற வேண்டும். அப்படி தேர்ச்சி பெறவிட்டால் அவர்கள் பணியிடம் நீக்கம் செய்யப்படுவார்கள்.